கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும் போதும் பார்க்கலாம் வாங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம கௌதம் வந்து காரில் வந்து அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. சந்தோஷம் நம்ம அபர்ணாவும் ரூமை வந்து டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரூமை பார்த்தியா ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, எனக்கும் பழசெல்லாம் ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சந்தோஷ். உடனே உனக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க, ஞாபகம் இருக்கா? ஏய் இன்னமும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம குழந்தைங்க தானே, அப்படி இருக்கும்போது நான் இந்த மாதிரி சேட்டை செய்ய தான் செய்வேங்கிற மாதிரி அவங்க வந்து காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு இது மாதிரி நீ பேச பேச தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வந்து கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நான் எதுக்கும் வந்து என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கூப்பிட்றேன், இல்லாட்டி வந்து திருப்பி வந்து பிஸ்னஸ் அது இதுன்னு வந்து சொல்லிகிட்டு இருக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சந்தோஷ் வந்து கௌதமுக்கு என்னடா அது இவன் ஃபோன் பண்ணுறான், இவன் ஃபோன் பண்ணாலே வந்து வில்லங்கமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கலான்னு பார்க்குறப்ப ஃபோன் வந்து கீழே போட்டுறாங்க. ஃபோன் வந்து லவுட் ஸ்பீக்கரில் வந்து விழுந்துருது. சந்தோஷால் வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரியாது. அதனால வந்து அப்படியே வந்து உளர ஆரம்பிச்சிடுறாரு. டேய் இன்னைக்கு உனக்கும் மதுமிதாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ரா, சீக்கிரம் ரூமுக்கு வந்துருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. டேய் டேய் கொஞ்சம் அமைதியாக பேசுடா, இங்கே என் பக்கத்தில் யார் இருக்கா தெரியுமா? ஏய் எப்பட்றா அதெல்லாம் உனக்கு தெரியும்? என் பக்கத்தில் அபர்ணா வச்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்க? ஏய் ஏய் கொஞ்சம் அமைதியாரு, என்னடா ரூமுக்கு சீக்கிரம் வாங்கடா, உங்களுக்கு டெக்கரேஷன்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்கோம், எங்கள் ரூமில் கூட இந்த மாதிரிலாம் இல்லை, நான் பார்த்து பார்த்து உனக்காக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், நீ வந்தாலே வந்து ரொமான்டிக்காக ஆகிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஏன்டா இப்படி போட்டு மானத்தை வாங்குற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களால கீழே குனிஞ்சு ஃபோனை வந்து எடுக்க முடியல, இப்போ இப்படி ஒரு சோதனையில் மாட்டிக்கிட்டோமே, இப்போ வரப்போறியா இல்லையா? சாரிங்க அவன் ஏதோ வந்து எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க. ஏன்டா கொஞ்சம் கூட வந்து டீசெண்டாக வந்து பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னது டீசெண்டாக? உடனே காரை விட்டு கீழே இறங்குறாங்க. ஏய் பக்கத்தில் வந்து யார் இருக்கா தெரியுமா? மதுமிதா. ஆமாண்டா அவங்க இருக்க தானே செய்வாங்க, ஃபோன் வந்து லவுட் ஸ்பீக்கரில் விழுந்துருச்சு, அவ்வளோதானே, ரூமுக்கு வாங்கன்னு தானே சொன்னேன், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லும்போது சத்தியமாக நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதம் சந்தோஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ கம்பெனியில் எதுவும் மீட்டிங் கீட்டிங்னு சொல்லிட்டு அவன் மாட்டுக்கு வந்து ஆஃபீஸுக்கு வந்து கிளம்ப போகிறான். நம்ம இருந்து அவங்க 2 பேரையும் பத்திரமா வந்து ரூமில் வந்து அமுச்சு வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இங்கேருந்து கிளம்பணுங்கிற மாதிரி அவங்க 2 பேரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அபிஷேக்கும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து கேட்குற அதிகாரிங்களுக்கு ஃபைலு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வெளியில் வந்து வந்துடுறாங்க. சார் கொஞ்சம் நேரம் நாங்கள் வெளில போயிட்டு வந்துடணுன்னே. டேய் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா, அதெல்லாம் சும்மா பேப்பர்ரா, கட்டின மாதிரி காசு இருக்குது, ஆனால் எதுவுமே நம்ம கட்டவே இல்லை, நீ சொன்ன அக்கௌண்ட்டுக்கு தான் நான் பணம் வந்து அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இதை பார்த்தா வந்து எனக்கு பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, அவங்களாம் கண்டுபிடிச்சா பிரச்சனை ஆகிடும்டா, நம்மளா சொல்லிட்டா நல்லதாக இருக்குங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. நீ பயப்படுறதும் இல்லாமல் என்னையும் பயப்பட வைக்காத, இது எல்லாம் சும்மா ஜென்ரலாக நடக்கிறது தான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சகுந்தலா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க, அண்ணன் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்னென்ன ஆச்சு, என்ன பிரச்சனை? மதுமிதாவை பார்த்து பயப்படுறியா? அதுவும் நீயா? நான் வந்து யாரை பார்த்தும் பயப்பட மாட்டேன் தான், அது யதார்த்தமான விஷயந்தான். ஆனால் நீ நினச்சது ஏதாவது ஒரு காரியம் நடந்துச்சா இந்த கல்யாணத்தில், மதுமிதா கல்யாணத்தில் வந்து நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை. சரி பரவாயில்ல, ஆனால் உன் பொண்ணு மாயா கல்யாணத்தில் கூட நீ நினச்சது எதுவும் நடக்கலையே, என்னென்ன சொல்கிற? ஆமாம், 5 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்த, ஆனால் அவங்க மதிக்கவே இல்லை, என்ன பண்ணுறது? இப்போ மாயாவும் ஜீவாவும் வந்து அனிமன் வந்து போயிருக்காங்க. அங்கே அவங்க 2 பேருக்குள்ளே சண்டை வந்துச்சா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. ஆமாண்ணே நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கௌதமும் சரி மதுமிதாவும் வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடாது. அவங்க 2 பேரும் வந்து சண்டை போட்டு பிரித்து வச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னோட நோக்கம் அவங்கள 2 பேரையும் பிரித்து வைக்கிறது இல்லைண்ணே, அவள் நம்ம குடும்பத்திலே தான் இருக்கணும், எனக்கு கீழே வந்து அவள் இருக்கணும். அப்போ தான் கௌதம் வந்து என் பேச்சை வந்து என்றைக்கே வந்து கேட்பான். அவள் ரொம்ப வந்து கஷ்டப்பட்ட அந்த குடும்பத்துலேருந்து வந்தவ. அப்படி இருக்கும்போது நம்ம என்னதான் பிரச்சனை பண்ணாலும் அவள் எனக்கு கீழே தான் வந்து அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்கணும். நான் பார்த்துக்கிறேன் நான் அதெல்லாம். ஆனால் அவங்க 2 பேரும் சேர்ந்தும் வாழக்கூடாது. என்னென்ன குடைச்சல் கொடுக்கணுமோ அதெல்லாம் கரெக்டான நேரத்தில் கரெக்டாக வந்து கொடுத்துருவாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, இது வரைக்கும் நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலை, இனிமேட்டாவது நம்ம நினச்ச விஷயம்லாம் நடக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு அவங்க 2 பேரும் கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ரூமுக்கு வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. வாங்கடா வாங்கடா, உங்களுக்காக தான்டா வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வாங்க நம்ம உள்ளே போகலான்னு சொல்லி அபர்ணா வந்து மதுமிதா கையை பிடிச்சிட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படியே கேஷுவலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏய் எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்து தோணி இருக்குன்னுங்கிற மாதிரி கௌதம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம 4 பேர் வந்து மனசு விட்டு விடிய விடிய ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போமா, எதுக்குடா அப்படின்னு நம்ம சந்தோஷ் வந்து கேட்குறாங்க. உனக்கு தெரியலையா, நான் இப்போ உங்களுக்கு ட்ரீட் வந்து கொடுக்க போகிறேன், என் ரூமை வந்து ரெடி பண்ணியிருக்கீங்களே. டேய் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்டா, இன்னைக்கு உனக்கு வாழ்க்கையிலே வந்து மறக்க முடியாத நாள், ஏன்டா அப்படி போட்டு படாப்படுத்திக்கிட்டு இருக்க, ரூம்குள்ளே போடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா அது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது கஷ்டப்பட்டு வந்து சந்தோஷும் வந்து அபர்ணாவும் நம்ம கௌதம் வந்து ரூம்குள்ளே வந்து விட்டுட்டு அப்படியே கதை வந்து சாத்திடுறாங்க. அப்படியே 2 பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷ் இருக்கானே, ரூமெல்லாம் நல்லா தான் ரெடி பண்ணியிருக்கான், ஆனால் நமக்கு தான் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஈடுபாடே கிடையாதே, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவங்க புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கௌதமும் மதுமிதாவும் எனக்கு பசிக்குதுங்க, உங்களுக்கு பசிக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கௌதம், இல்லைங்க எனக்கு பசிக்கலை. பசிக்கலைன்னு சொன்னால் எப்படிங்க, அப்புறமேட்டு வந்து சாப்பிட்லாம்லாம் சொல்லக்கூடாது, இப்பயே வந்து பிளாக் காஃபி வந்து ஆர்டர் பண்ண போகிறேன். எனது பிளாக் காஃபியா, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மதுமிதா. இல்லைங்க வயிற்றுக்கு வந்து கண்டிப்பாக பசிக்க தான் செய்யும், நான் வந்து சாப்பாடு வாங்க தான் போகிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னொன்னே பிளாக் காஃபி 2 வேணும்னு சொல்லி ஆர்டர் வந்து பண்ணிடுறாங்க. யதார்த்தமாக ரூமை வந்து சுற்றி பார்க்குறாங்க. ஒரு டைனிங் டேபிள் இருக்குது. அந்த டைனிங் டேபிளில் வந்து கேக் வந்து இருக்குது. இதை பார்த்தாலும் வந்து ஹாப்பி ஆகிடுறாங்க. என்னங்க இப்படி பண்ணி வச்சுட்டா சந்தோஷ், ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதை சொல்கிறாப்புல, சுற்றி இருக்கிற டெக்கரேஷன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரா, ஒன்றும் புரியலையே. இங்கே பாருங்கள், டைனிங் டேபிளில் வந்து கேக் இருக்குது. இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிச்ச முக்கியமான விஷயம்னா அது ஒன்றே ஒன்று தாங்க. என்னங்க? சாப்பாடு மட்டும்தான். அதுதாங்க என்றைக்குமே வந்து அல்டிமேட் அப்படின்னு சூப்பராக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. அதுவும் என் ஃப்ரெண்டு இருக்கானே, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அவனுக்கு. ஏன்னா எனக்கு என்னென்னலாம் பிடிக்குங்கிறத பார்த்து பார்த்து செய்கிறதுல அவன் ஒரு எக்ஸ்பர்ட் தான். எனக்கு உலகத்திலே பிடிச்ச உணவுனா அது கேக் மட்டும்தான். அதான் ரெடி பண்ணி வச்சுருக்கான், நீங்கள் சாப்பிடுங்கன்னொன்னே எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி மதுமிதா வந்து ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறாங்க. இல்லைங்க சாப்பிடுங்க சூப்பராக இருக்குன்னொன்னே அப்படியே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்குள்ளே வந்து கேக்கு ஃபுல்லாக வந்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஹீரோ கௌதம், ஏங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்குள்ளே என்னங்க திரும்பி பார்க்குறதுக்குள்ளே ஃபுல் கேக்கும் வந்து முடிச்சிட்டிங்க. எனக்கு கேக்னா ரொம்பவே பிடிக்குங்க, உங்களுக்கு வேணுமான்னு கேட்கறதுக்குள்ளேயே நான் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்தோஷம் அபர்ணாவும் வந்து ரூம் வாசலில் நிற்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் கிட்ட வந்து கேட்குறாங்க. அபர்ணா, என் ஃப்ரெண்டை பற்றி உனக்கு தெரியாததும் இல்லை, அவன் பிஸ்னஸ் மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே வந்தாலும் வருவான், கொஞ்ச நேரம் நம்ம வந்து இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லும்போது உன் ஃப்ரெண்டை பற்றி உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம அபர்ணா. அப்பன்னு பார்த்து ஒருத்தவங்க பிளாக் காஃபி எடுத்துகிட்டு சந்தோஷ் வந்து கண்ணு முன்னாடியே வந்து ரூம்குள்ளே வந்து போக பார்க்குறாங்க. யாருப்பா இதை ஆர்டர் பண்ணது? மிஸ்டர் கௌதம் சார் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பிளாக் காஃபி ஆர்டர் பண்ணியிருக்கான் பார்த்தியா, அதுவும் அவனுக்கு ஃபஸ்ட் நைட் அன்றைக்கி, இதெல்லாம் செட் ஆகாது, போய் வந்து பால் எடுத்துருவாப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து, இல்லை சார் அவர் கேட்டது தானே சார் நாங்கள் வந்து கொடுக்கணும், நான் தானப்பா அந்த ரூம்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணுறேன், உனக்கே நல்லா தெரியும்ல, அவன் ஏதாவது வந்து கேட்டுக்கிட்டு தான் இருப்பான், அதுக்குன்னு அவன் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணணும், போய் இதை கொடுத்துட்டு பாலை வந்து எடுத்துருவான்னொன்னே பிளாக் காஃபி வந்து அப்படியே ஒரு பக்கத்தில் ஒரு பெஞ்ச் இருக்குது, அதில் வந்து வாங்கி வச்சிடுறாங்க. அங்கேருந்து வந்து பாலை வந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே போகிறாங்க. சார் இதனால் எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அபிஷேகை வந்து திருப்பியும் கூப்பிட்றாங்க. ரூம்குள்ளே வந்து அந்த அதிகாரிங்க வந்து அபிஷேகை பார்த்து சிரிக்கிறாங்க. அந்த அபிஷேக் வந்து அதிகாரியை பார்த்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.